ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 883. ஓம் சத் சந்தான வரப்பிரதாய நமக. நல்ல குழந்தைகள் பெற வரமளிப்பவருக்கு நமஸ்காரம். இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகள் வேண்டுமென தெய்வத்திடம் வரம் வேண்டுபவர்களை காண்பது அரிது. திருமணமாகி நீண்ட காலம் ஆனாலும் குழந்தை இப்போது வேண்டாம் என இயற்கைக்கு மாறாக கர்ப்பமாவதை தள்ளி போடுவதை காணலாம். ஆனால் 20வது நூற்றாண்டின் முற்பகுதி வரை இருந்த நிலை வேறு. எத்தனையோ பேருக்கு பல குழந்தைகள் பிறந்தாலும் பல தம்பதிகளுக்கு நீண்ட காலம் பிள்ளை பேறு கிட்டாமல் இருந்தது. அவர்கள் கிரகங்களில் ஏதாவது கோளாறு இருக்கிறதா என பரிகாரம் தேடுவார்கள். எந்த தேவாலயங்களுக்கு சென்றால் சந்தான பிராப்தி கிடைக்கும் என சொல்லப்படுகிறதோ அந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவார்கள். பல மகான்களை தரிசித்து அவரது ஆசிகளை பெற்றால் புத்திர பாக்கியம் உண்டாகும் என நம்பினார்கள். அப்படி ஸ்ரீ சாய் பாபாவிடம் பிள்ளை பேறு இல்லாத பல பக்தர்கள் வந்து அவருடைய திருவருளால் நல்ல குழந்தைகளை பெற்றனர் என்பதை பக்தர்கள் அனுபவங்களில் இருந்து நாம் நன்கு அறியலாம். ஸ்லோகம் 884. ஓம் சத்யவிரதாய நமக. சத்தியத்தை கடைபிடிப்பதில் உறுதியாக இருந்தவருக்கு நமஸ்காரம். கிருஷ்ணனாக பிறப்பதற்காக பகவான் தேவகியின் கர்ப்பத்தில் புகுந்து விடுகிறார். அப்படி கர்ப்பவாசம் செய்யும் ஆதி பரம்பொருளை பிரம்மா, சிவன், தேவர்கள், முனிவர்கள் யாவரும் வந்து வணங்கி துதிக்கிறார்கள். சத்தியமே விரதமாக கொண்டவரே, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என எப்போதுமே இருப்பவரே, பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என எல்லா பூதங்களுக்கும் ஆதாரமான சத் என வேதங்களால் துதிக்கப்படுபவரே, உண்மையான பேச்சு, வாக்கு பிறழாமை எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருப்பவரே, தங்களை நாங்கள் தஞ்சமடைகின்றோம் என்று துதிக்கிறார்கள். ஆகவே பகவானே சத்தியத்தின் உறைவிடம். பாபா பகவானுடைய சாரூபியத்தை பெற்றுவிட்டதால் அவரும் சத்தியத்தின் உறைவிடமாகி எப்போதும் சத்தியத்தையே கடைபிடிப்பதில் உறுதியாக இருந்தார். ஸ்லோகம் 885. ஓம் சத்யாய நமக. சத்தியமே வடிவானவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீராமன் சத்தியந்தன், சத்தியமே வடிவானவன் என போற்றப்பட்டவர். சத்தியம் என்பது மெய்ப்பொருள். அது என்றும் நிலையானது, மாறாதது. பொய் பேசாமல் இருப்பது மட்டுமல்ல, எந்த ஒரு நல்ல காரியத்தை ஏற்றுக்கொண்டாலும் மன உறுதியுடன் அதை செவ்வனே நிறைவேற்றுவது சத்தியம்.
ராமன் ஒரு வாக்குறுதி அளித்து விட்டால் விளைவுகள் யாதாயினும் சரி, அதை கண்டிப்பாக நிறைவேற்றி விடுவார். சீதாதேவியிடம் அவர், எனது பிராணனையோ உன்னையோ அல்லது லக்ஷ்மணனையோ இழக்க நேரிடினும் நான் கொடுத்த வாக்குறுதியை, விசேஷமாக அந்தணர்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் விடமாட்டேன் என்று கூறினார். ராமனிடம் இரண்டு சொற்கள் கிடையாது. வித்தி மாம் ரிஷி பிஸ்துபியம், அதாவது சத்தியத்தை கண்டறிந்த முனிவர்களை போன்று இந்திரிய சுகங்களிலும் லௌகீக விஷயங்களிலும் பற்றில்லாதவன் என்கிறார் அவர் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். மேலும் கூறுகிறார், பாபாவின் சரிதம், சமத்காரங்கள், திருமொழிகள் ஆகியவற்றை படிப்பவர்கள் அயோத்தியா ராமனிடமிருந்து வெளிவந்த ஒவ்வொரு அபய பிரதானமும் தியாக செயலும் சீரடி ராமன் அல்லது சாயிராமனிடமிருந்து வெளிப்பட்டது என்பதையும், ஸ்ரீராமனை போன்று சாயிநாதனும் சத்தியசந்தன், நம்பத்தகுந்தவன், உதார குணம் படைத்தவன், தஞ்சம் புகுந்தவர்களை காத்தருளும் திறன் படைத்தவன் என்பதை நாம் நன்கு கவனிக்கலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.